ஹே ஸ்ரீமன்னாராயண ஷாபவத்பக்தஜனார்திகந்தகோ பிரகுப்தமன்யே சவிதாரதூர்ணம் தம்பீவதார கமனன்னலப்யம் லக்ஷ்மீ நரசிம்மம் சரணப்பிரபத்யே. உலகம் யாவையும் தாமுளாக்கலும் நிலைபெருக்கலும் விக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அறம் அவர் தலைவர் அன்னவர் சரண் நாங்களே. ராம் ராம் ராம். இன்னைக்கு நீட் பரீட்சை எழுதுறது நிறைய குழந்தைகள். அந்த குழந்தைகளுக்கெல்லாம் பெருமாள் அனுகிரகம் கிடைக்கட்டும், பிரார்த்திச்சுக்கிறோம். நல்லபடியா பரீட்சை எழுதட்டும், நல்ல வித்வத் உண்டாகட்டும். இந்த நீட் பரீட்சை, மருத்துவ பரீட்சை, யார் வந்து மருத்துவ பரீட்சையில தேர முடியும், யாருக்கு அந்த இது இருக்கு அப்படின்னு குழந்தைகளுடைய அந்த ஜாதகத்துல சித்தாம்சம்னு ஒன்று சொல்லுவா, D24 சார்ட்னு. அதுல செவ்வாய் பலமா இருந்தா, ராகு பலமா இருந்தா, செவ்வாய் வந்து கிட்டத்தட்ட செவ்வாய் வந்து மெடிக்கல், கம்ப்ளீட் மெடிக்கல், ராகு வந்து மெடிக்கல் சம்பந்தப்பட்ட ரிசர்ச். இது ரெண்டுமே நன்னா இருந்ததுன்னா டெஃபினட்டா டாக்டரா வருவாங்க. அது எந்த துறையில வேணாலும் இருக்கலாம். அதுக்கு தனி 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 தனியா இது இருக்கு. கார்டியாலஜிஸ்ட்க்கு ஒரு இது இருக்கு, டென்டலுக்கு ஒரு இது இருக்கு, மனோ தத்துவத்துக்கு ஒரு இது இருக்கு. சந்திரன் பலமா இருந்தா மனோ தத்துவத்துல இதுவா இருக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் இருக்கு, நிறைய இருக்கு. அப்போ இந்த குரு, புதன், கேது மூணுமே ஞானம். புதன்கிறது அறிவு, புத்தி, அது எப்படி வேலை செய்யறது. குரு அண்ட் கேது பயங்கர ஞானம். கேது வந்து ஸ்பிரிச்சுவல் லைஃப், not material. இப்போ ஒரு புத்தியை கொடுக்கும், ஒரு ஞானத்தை கொடுக்கும். ஒரு டாக்டருக்கு படிக்கிறீங்கன்னா அந்த டாக்டருடைய ஞானத்தை கொடுக்கும். யாருக்கு வரும்? இன்னைக்கு எப்படி இருக்குன்னா, பக்கத்து வீட்டு பையன் டாக்டர் படிக்கிறான், அதனால நீனும் படி, நீ எழுது. குழந்தைக்கு பிடிக்கிறதா பிடிக்கலையா அதெல்லாம் இல்லை, பக்கத்து வீட்டு பையன் படிக்கிறான், அதனால நீ இந்த சப்ஜெக்டை படிக்கணும். ஓகே, நான் டாக்டர், உங்க அம்மா டாக்டர், அதனால நீயும் டாக்டர் ஆகணும். இப்படிதான் ஓடுறதே தவிர நிஜமாவே அந்த குழந்தைக்கு மருத்துவத்துல இன்ட்ரெஸ்ட் இருக்கா, நீட்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கா, அதை யாரும் பார்க்கறது இல்லை. அதை வந்து ஒரு ஃபோர்ஸ் பண்ணி ஒரு கட்டாயப்படுத்தி எப்படியோ பரீட்சை எழுத வச்சு பாஸ் பண்ண முடியும். பட் அந்த டெவலப்மெண்ட்டுங்கிறது டாக்டர்ல இருக்காது. இப்போ வக்கீல் தான் சொல்லுவாங்க, எப்படி வக்கீல் அந்த மாதிரி கேஸ் கிடைக்காது. நிறைய பேர் பார்க்கலாம். அவ படிச்ச படிப்பானது ஜீவனஸ்தானத்துக்கு உதவாது. அது எந்த படிப்பா இருந்தாலும், not only doctor. இந்த படிப்புங்கிறத விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்கிற இந்த பரீட்சைக்கு மனப்பாடம் பண்ணி வாந்தி எடுக்கிற அந்த மெத்தடை விட அந்த குழந்தைகளுக்கு எதுல நாட்டம் இருக்கோ அந்த கல்வியை கற்றுக் கொடுத்தால் டெஃபினட்டா அதுல ஜெயிச்சு கொடுப்போம். இப்போ ஒரு ஜாதகர், இந்த ஜாதகர் வந்து பேசிக்கா இந்த ஜாதகருக்கு ஒரு மருத்துவ வாய்ப்பு இருக்கு. ஓகே, மருத்துவம் படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இவர் பிறந்த இதுல இந்த கிரக நிலைகள் லக்னத்துக்கு 2ஆம் இடம் படிப்பு. ஓகே, அண்ட் இந்த 2ஆம் இடத்துல செவ்வாய் கேது உட்காந்துருக்கு. ஓகே, இது மருத்துவத்தை கொடுக்கும். ரைட். 4ஆம் இடம்ங்கிறது உயர்கல்வி, 5ஆம் இடம்ங்கிறது அதுல ஞானம், வித்வத். பொதுவா மீனராசி, சாரி, 4ஆம் இடம்ங்கிறது உயர்கல்வி, 5ஆம் இடம்ங்கிறது ஒரு பெரிய வித்வத். மீனராசியே வித்வத்து தான். 5ஆம் இடத்துக்குடையவன் 2ல உட்காந்துருக்கார், 5ஆம் இடத்துல குரு உட்காந்துருக்கு, சனி உட்காந்துருக்கு, பரிவர்த்தனை யோகம். அப்போ படிப்புங்கிறது நல்லா வரும். மருத்துவம் சம்பந்தப்பட்ட படிப்பு கண்டிப்பா நல்லா வரும். இப்போ இந்த சித்தாம்சம், இந்த சித்தாம்சம் சொல்றோம் இல்லையா, இந்த சித்தாம்சம்ங்கிறது கல்வியை பத்தி சொல்றது, டோட்டலா கல்வி சொல்றது. அந்த இடத்துல லக்னம், ஓகே, சுக்கிரனோட லக்னம். இந்த லக்னத்தை சுக்கிரன் பார்க்கறது. 5 கூடைய புதன் 2ல இருக்கார், 5ஆம் இடத்துல ராகு கேது அண்ட் செவ்வாயோட இருக்கார். அப்போ மருத்துவ ஞானம் அதிகமாயிருக்கும். இந்த குழந்தை மருத்துவம் படிச்சா பிற்காலத்துல பிரபலமாகலாம். ஏன்னா 5ஆம் இடம்ங்கிறது ஃபேமஸ், புகழ், ஃபியூச்சர் பத்தியும் சொல்றது. எல்லாரும் புத்திர பாக்கியத்தை மட்டும் சொல்றா, ஃபியூச்சரை பத்தியும் சொல்றா. சரிப்பா, நீ சொல்ற இந்த குழந்தை எழுதினா படிக்கும். ஒருவேளை இந்த குழந்தை நீங்க சொல்ற மாதிரி மருத்துவ ஞானம்லாம் இருக்கு, ஆனா மருத்துவம் படிக்கல, அவர் பாட்டுக்கு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிட்டார் அப்படின்னா ஏன் அந்த மாதிரினா இந்த இரு சித்தாம்சத்துக்கு அந்த கிரக நிலைகள் எப்படி இருக்கு? இங்க பாத்தீங்கன்னா லக்னத்துல இருக்கிற சூரியன் பகையா இருக்கார், சந்திரன் நன்னா இருக்கார், 3 கூடிய சந்திரன் மனோபலம் நல்லா இருக்கும். 4 கூடிய அந்த லக்னாதிபதி அண்டு 4 கூடிய சூரியன் பகையா இருக்கார். உயர்கல்விங்கிறது பகையா இருக்கு, ரைட்? அப்புறம் அந்த இதை வந்து ஆஸ்பெக்ட் பண்றது, இந்த சூரியனை ஆஸ்பெக்ட் பண்றது பார்த்தீங்கன்னா பகை சுக்கிரன், பகை சனி, பகை ராகு, பகை கேது. அப்போ இந்த குழந்தைக்கு மெடிக்கல் வருமானா சத்தியமா வராது. மெடிக்கல் பத்தின நாலேஜ் இருக்கும். நீட் பாஸ் பண்ணுவாளான்னா பாஸ் பண்ணவே மாட்டா. நீங்க போஸ்ட் பண்ணி அந்த குழந்தைய மெடிக்கல் படிக்க வச்சீங்கன்னா அது அப்படியே இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த 4ஆம் இடம்ங்கிறது கல்வி, தாயார்னு சொல்லுவா, சுகம்னு சொல்லுவா, வீடுன்னு சொல்லுவா, பிளஸ் இந்த உயர்கல்வி. இந்த 4ஆம் இடத்துக்கு பார்த்தீங்கன்னா வீனஸ் சுக்கிரனோட அசுப பார்வை, பாவ பார்வை அண்ட் சனியோட பாவ பார்வை, இந்த ரெண்டுமே வந்து என்ன பண்றது அப்படின்னா ஒன்னா உட்காண்டு 7ல உட்காந்து கூட்டாளிகள் மூலமா அது தடைப்பட்டு போறது. அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அது இது எல்லாம் சொல்லுவாங்க. அப்போ இன்னொன்னு பார்த்தீங்கன்னா பேசிக்கா தசைகள், எந்த தசை வந்து நன்னா இருக்கும். இப்போ குழந்தை வந்து லக்னத்துக்கு 11ல பிறந்திருக்கு. அப்போ இந்த குழந்தை, இப்ப இந்த குழந்தை வந்து சித்திர நட்சத்திரத்துல பிறந்திருக்கு. செவ்வாய் தசை தான் ஆரம்பிக்கணும். ஓகே, செவ்வாய் தசை ஆரம்பிச்சு இப்போ இந்த குரு தசை நடந்துட்டு இருக்கு. குரு 5ல இருக்கார், சூப்பரா இருக்குமே. ஆனா இல்ல, ஏன்னா இந்த குழந்தை பார்த்தீங்கன்னா மைண்ட் பட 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 படன்னு அடிச்சுடும். அப்போ இந்த ஜோதிடர் எழுதி கொடுக்குற இந்த தசை, அந்த குழந்தை சித்திர நட்சத்திரத்துல பிறந்தது, சித்திரைக்குரிய அதிபதி செவ்வாய், செவ்வாயிலேருந்து ஆரம்பிச்சு ராகு, குரு, சனி, புதன், இப்படி இந்த நட்சத்திரங்கள், இந்த தசைகள் வேலை செய்யாது. ஏன் அப்படின்னா மகரிஷி பராசரர் என்ன சொல்றாருன்னா, இந்த லக்னம் இதுலேருந்து 4, 5, 7, 9, 10 இதுல சந்திரன் இருந்தால் மட்டும்தான் இந்த தசைகள் வேலை செய்யும். ஓகே, சப்போஸ் இந்த சந்திரனானது இங்க இருக்கு, இங்க இருக்கு, இங்க இருக்கு, இங்க இருக்கு, அண்ட் இங்க இருக்கு, இங்க இருக்கு. இந்த ரெட் மார்க் இருக்கிற இடத்துல சந்திரன் இருந்தா இந்த தசைகள் வேலை செய்யாது. அப்ப எந்த தசை வேலை செய்யும்? 11 ஒவ்வொன்றுத்துக்கும் அந்த ரெட் மார்க் இருக்கிற ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு ஒரு தசை. 11ல இருக்கிறதுனால உற்பன்ன தசைன்னு சொல்லுவோம். இதெல்லாம் இந்த மாதிரி 108 தசைகள் இருக்கு. இப்ப அந்த தசைப்படி சுக்கிர தசை 2014ல இருந்து இந்த குழந்தைக்கு ஆரம்பிக்கிறது. இப்போ சுக்கிர தசையில குரு முக்தி, நடந்துருக்கு. அப்போ இந்த வருஷம் அந்த குழந்தை நீட் பரீட்சைக்கு தயார் பண்ணா கூட புத்தி எல்லாம் இருந்து நன்னா பண்ணாங்க, ஃபெயிலியர் ஆயிடும். ஏன்னா சந்திரனும் சுக்கிரனும் இங்க பகையா இருக்கு, ஒன்னா இருக்கு. சித்தாம்சத்துல பாத்தீங்கன்னா இந்த சித்தாம்சத்துல 7ஆம் இடத்துல இருக்கிற சனியும் சுக்கிரனும் தடையை கொடுத்துருது. நாலு கூடிய சூரியனை பகை பார்வை பார்த்து உயர்கல்விங்கிறது அந்த மருத்துவம் சம்பந்தப்பட்டது ஃபெயிலியர் ஆயிடுறது. ஓகே, ராகு கேதுமிக்கு விட ஒரு பலவீனமா இருக்கு இந்த இடத்துல. அதாவது திறமை இருக்கு, ஆனா எழுத முடியல. அப்ப இதுக்கெல்லாம் என்ன வழி அப்படின்னா, பேசிக்கா இந்த புதன் குரு கேது ஞானம்னு சொன்னேன். அப்போ இந்த குழந்தைகள் இந்த மாதிரி ஒரு இது இருக்கிறவாளுக்கு அவர்களுடைய குலதெய்வ வழிபாடு. ஓ, குலதெய்வம் அப்படின்னா இப்போ உங்க குலதெய்வம் ராமர்னு வச்சுக்கோங்க, ராம் அப்படின்னா அப்ப ராத்திரி படுத்து போறதுக்கு முன்னாடி ஒரு 108 வாட்டி ராம் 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 ஜபம் 108 time daily before going to bed. Continue 48 days. இப்போ இந்த மாதிரி இந்த ராமநாமம், சும்மா ஒரு உதாரணத்துக்கு குலதெய்வம் ராமநாமம்னு சொன்னீங்க. முருகான்னு இருந்தா முருகா முருகா முருகா, சிவன் இருந்தா ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய. இல்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச தெய்வம்லாம் இருக்கலாம். அந்த குழந்தைக்கு சின்ன குழந்தையிலேருந்து அது ஒரு சுவாமியை பிடிக்கலாம். ஒருவேளை அவருக்கு பிள்ளையார பிடிச்சிருந்தா ஓம் கணேசாய நமஹ ஓம் கணேசாய நமஹ. இல்ல சாய்பாபா பிடிச்சோம் ஓம் சாயி நமஹ ஓம் சாயி நமஹ. இல்ல ராகவேந்திர பிடிச்சோம் ஓம் ராகவேந்திராய நமஹ. What ever உங்களுடைய குலதெய்வம் அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வம் அல்லது உங்களுக்கு பிடிச்ச உங்களுடைய அதி தேவதை அந்த மாதிரி பண்ணலாம். ஜாதக ரீதியா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அதிதேவதை இருக்கும். அது கூட நீங்க உங்க ஜோசியர்கிட்ட கேட்டுட்டு அந்த தேவதையோட நாமத்தை 48 நாள் சொன்னா 100% not only NEET பரீட்சை, எந்த எக்ஸாமா இருந்தாலும். அவள்லாம் என்ன சொல்லுவார், காமனா வந்து சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பவது மே சதா.
சரஸ்வதியை வணங்கிக்கோ. வைஷ்ணவாளா இருந்தா ஞானானந்தமயம் தேவம் நிர்மலா ஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாமய கிரீவம் இதெல்லாம் சொல்லுவாங்க. பட் எனிவே அதெல்லாம் ஒரு பக்கம் பகல்ல சொன்னா கூட ராத்திரியில ஏன் சொல்லணும் அப்படின்னா, இதை சொல்லிட்டு படுத்துக்க போகும்போது மைண்ட்ல உள்ள நெகட்டிவ் எல்லாம் டெஸ்ட்ராய் ஆக ஆரம்பிச்சிடும். மைண்ட்ல உள்ள பயம், தடங்கள், கம்யூனிகேஷன் கேப் எல்லாத்தையும் டெஸ்ட்ராய் பண்றது. மைண்ட் கிளியரா இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஜோசியர் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை, உங்க வேலைகளை நீங்களே பண்ணுங்க. ஓகே, இது not only பரீட்சைக்கு, எல்லா விஷயத்துக்கும், எல்லா இருக்கும். மனசுல ரொம்ப கஷ்டம் இருக்கா, எல்லாத்துக்குமே இந்த இது உதவும். சரி, இந்த தசைகள் பத்தி சொன்னோம் இல்லையா, அதே போல ரிவர்ஸ் தசைகள் ஒண்ணு இருக்கு. அது எப்படி படிப்புக்கு உதவுறது, எப்படி வேலைக்கு உதவுறது அப்புறமா பார்க்கலாம். நாராயணா. நாடிய பொருள் கைகூடும் ஞாலமும் புகழும் உண்டாம் வீடு இயல் வழியது ஆக்கும் வீரியம் கமலி நோக்கும் நீடிய அரக்கர் சேனை நீர்பட்டு அழிய வாகை கூடிய சிலைராமன் தோல்வழி கூறுவோர்த்தி. ராம் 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 ராம். நாராயண நாராயண நாராயண. Okay friends.